தாராள தனியார் மயமாக்கல் என்ற அடிப்படையில் நிலங்கள் சூறையாடப்படுது. தனியார் மயமாக்கல் என்ற அடிப்படையில் அரசினுடைய அனைத்து துறைகளும் தாரை வார்க்கப்படுகிறது. எங்கு நிர்வாகம் சீர்பெறும்? எப்படி இந்த தேசத்து மக்கள் முன்னேற்றம் அடைவார்கள்? அனைத்தும் கேள்வி. பாராளுமன்றம் எதற்கு? இந்த தேசத்தை வளப்படுத்துவதற்கு, இந்த தேச மக்களினுடைய குறைகளை பேசுவதற்கு. காங்கிரஸ் தான் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, கம்யூனிஸ்ட் எதிர்கட்சி பாஜக என்ன செய்றாங்க? கிட்டத்தட்ட நான்கு வாரங்களுக்கு மேலாக பாராளுமன்றத்தை நடக்க விடாமல் முட்டுக்கட்டை போட்டார்கள். இவங்களால இந்த தேசம் முன்னேறிடுமா? அல்லது இந்த அரசியல் இந்த தேசத்தை முன்னேற்றுமா? நமக்கு கேள்விக்குறிதான் மிச்சம். ஆக இன்றைய ஆளும் அரசுகளாலும் ஏனைய எதிர்கட்சி அரசுகளாலும் இந்த தேசத்தை ஒருபோதும் முன்னேற்ற முடியாது என்பதை Social Democratic Party of India உறுதியாக சொல்லுகின்றது. தீர்வு என்ன? இதற்கு தீர்வுதான் என்ன என்று ஜனநாயகம் நிமிர்கின்றதோ, என்று ஜனநாயகம் தலை நிமிர்கின்றதோ, என்று மதச்சார்பின்மை இங்கு நடைமுறைப்படுத்தப்படுகின்றதோ, அப்பொழுது இந்த தேசம் முன்னேறும். அந்த அடிப்படையில் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவினுடைய செயல்பாடுகளை உங்களுக்கு ஒரு சில வாக்கியங்கள் மூலமாக நம்மளால் சுட்டிக்காட்ட முடியும். தெளிவான கொள்கை, நம்பிக்கைக்கு உரிய தலைவர்கள், எதையும் அர்ப்பணிக்க தயாராக இருக்கக்கூடிய செயல் வீரர்கள், எதற்கும் அஞ்சாத உறுப்பினர்கள், அனைத்து சமூக அனைத்து தரப்பு சமூக மக்களையும் சம அளவிலே பாதிக்கக்கூடிய கட்சியினுடைய கொள்கை திட்டம், இவை ஒட்டுமொத்தமாக நடைமுறைப்படுத்தப்படும் போது, ஒட்டுமொத்தமாக செயலாக்கம் பெறும்போது நிச்சயமாக இந்த தேசத்திற்கும் இந்த தேச மக்களுக்கும் நிச்சயம் ஒரு விடிவு காலம் வரும். அதை Social Democratic Party of India விரைந்து செய்யும் என்பதை உங்களுக்கு நான் கூறிக்கொள்கின்றேன். சாதாரண ஒரு விஷயம், அரசாங்கத்தினுடைய நிலையை பார்க்கும்போது சாதாரண ஒரு விஷயத்திற்கு எப்படி இந்த அரசு கூடி குறுகி போகிறது பாருங்கள். ஊழலை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பத்திரிகைகளிலே இன்று காந்தியவாதி என்று அடையாளமிடப்படுகிறார் அண்ணா ஹசாரே. பத்திரிகைகள் தான் காந்தியவாதி என்று சொல்லுகின்றது, நாம் சொல்லவில்லை. காந்தியவாதி என்பதற்கான தகுதி இந்த அண்ணா ஹசாரேக்கு இல்லை என்று எஸ்டிபிஐ சொல்லுகின்றது. ஊழலை ஒழிக்க வேண்டும் என்று அண்ணா ஹசாரே போராட்டம் நடத்துகின்றார். அடுத்து மஸ்தான் பாபா ராம்தேவ், ஏன் மஸ்தான் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, அவர் யோகாவை கற்றுக் கொடுக்கக்கூடிய நபர். யோகாக்கு சில தனித்துவங்கள் இருக்கின்றது உண்மைதான். ஆனா இந்த பாபா ராம்தேவ் என்பவர் எப்படி கசக்கிறது, எப்படி உரிகிறது, எப்படி தியானத்திலே அமர்ந்து இருப்பது என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நபர். இந்த மஸ்தான் பாபா ராம்தேவ் என்ன செய்யறாரு? கருப்பு பணத்தை இந்தியாவிற்குள் கொண்டு வர வேண்டும். வெளியில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை ஒட்டுமொத்தமாக இந்தியாவிற்குள்ளே கொண்டு வர வேண்டும். கருப்பு பணத்தை சேகரிக்கக்கூடியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உண்ணாவிரத்தை ஆரம்பிப்பதற்காக அறிக்கை வெளியிடுறார். உடனேயே மத்தியில் ஆளக்கூடிய இந்த காங்கிரஸ் நிர்வாகம் என்ன செய்கின்றது? தேசத்தினுடைய வளர்ச்சியிலே இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்களை விமான நிலையத்திற்கு அனுப்புகிறது. இந்த ராம்தேவ் யாரு? இந்த ராம்தேவுக்கு இந்த காங்கிரஸ் நிர்வாகம் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். நிர்வாகத்தினுடைய சீர்கேட்டை, மத்திய அரசுக்கு இருக்கக்கூடிய கையாலாகாதத்தனத்தை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். யார் இந்த பாபா ராம்தேவ்? இவருக்காக மத்திய அமைச்சர்கள் ஏன் விமான நிலையத்திற்கு செல்ல வேண்டும்? உண்மையான ஒரு அறப்போராட்டத்தை சொல்லக்கூடிய நபராக இருந்தால் அவர் சல்வார் கமிஷன் உடுத்தி இருக்க மாட்டார். அப்படிதானே? உண்மையான ஒரு உண்ணாவிரதத்தை செய்து இந்த தேசத்தை காப்பாற்றுவேன் என்று நினைத்தால் போலீஸ் கலைக்கும் போது இவர் என்ன செய்யறாரு? போய் சல்வார் கமிஷன் முடிச்சுட்டு வந்து நிற்கிறாரு போலீஸ் இருந்து தப்புறதுக்காக. இந்த ஆளை நம்பி இந்த அரசாங்கம் விமான நிலையம் வரை சென்றது. இது யாரினுடைய மடத்தனம், யாரினுடைய முடியாத தன்மை? அண்ணா ஹசாரே ஒரு பக்கம், பாபா ராம்தேவ் ஒரு பக்கம், இன்னும் எத்தனை ராம்தேவ்கள் போன்றவர்கள் கிளம்ப போகிறார்களோ தெரியவில்லை. இந்த அரசாங்கம் அத்துணையையும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஏன் இவங்களுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்க முடியல? ஏன் இவர்களை தண்டிக்க முடியவில்லை? ஏன் ஒரு தனிப்பட்ட நபருக்காக மத்திய அரசாங்கம் அடிபணிந்து போகிறது? யாராவது சிந்திச்சு பார்த்திருக்கோமா? யாராவது சிந்திச்சு பார்த்திருக்கோமா? ஒரு தனிநபருக்காக மத்திய அரசாங்கம் அடிபணிந்து போகிறது என்றால் இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய முடியாத தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் காங்கிரஸ்.
நான் ஆரம்பத்தில் சொன்னேன், கொள்கை இல்லை, கொள்கை இல்லை, கொள்கை இல்லை என்று. காங்கிரஸில் கொள்கை இல்லை, கோஷ்டி இருக்கு. காங்கிரஸில் கொள்கை இல்லை, கொள்ளை இருக்கின்றது, கோஷ்டி இருக்கின்றது, சுயநலம் இருக்கின்றது, பொதுநலம் இல்லை. அதனால தான் அண்ணா ஹசாரேக்கு பின்னாடி போறாங்க, ராம்தேவுக்கு பின்னாடி போறாங்க. இன்னும் யார் தோன்றுவார்களோ தெரியவில்லை, அவர்களுக்கு பின்னாலும் இந்த மத்திய அரசாங்கம் செல்லும். கொள்கை இல்லாது இன்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசுகளினுடைய நிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கம்யூனிஸ்டுக்கு கொள்கை இல்லை என்று சொன்னேன். எந்த அடிப்படையில் சொன்ன? எப்பொழுதுமே எதிர்கட்சியில இருந்து எதையாவது சாதித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்களே தவிர இந்த தேசத்தை ஆள்வதற்கு ஏன் அவர்களால் முன்வர முடியவில்லை? கொள்கை இல்லை. ஆனா ஆயிரம் ஒப்பந்தம் போடும்போது எதிர்ப்பார்கள், அதே டூ ஜி ஸ்பெக்ட்ரம் வரும்போது அதையும் எதிர்ப்பார்கள், காமன்வெல்த் வரும்போது எதிர்ப்பார்கள், அதே நேரத்திலே பாபா ராம்தேவோ அண்ணா ஹசாரோ அதையும் எதிர்ப்பார்கள். எதிர்த்து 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 மட்டுமே தங்களுடைய கொள்கையை என்று நிலைநாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இவர்களுக்கும் இந்த கொள்கை இல்லாமல் கொள்கையிலே வலுவிழந்து போயிருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். அடுத்து தேசத்திலே நாங்கள் தான் சிறந்த கட்சி என்று சொல்லக்கூடிய பிஜேபிக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். மஸ்தான் பாபா ராம்தேவுக்கு ஒட்டுமொத்தமாக உறுதுணையாக இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அப்ப அது எப்படிப்பட்ட கட்சிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கொள்கைகளை இழந்து, கோட்பாடுகளை இழந்து, சுயநலங்களை இழந்து, சுதந்திரங்களை இழந்து, தன்மானங்களை இழந்து இந்த தேசத்தையும் தேச மக்களையும் அடிமையாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சிகளை புறந்தள்ளிவிட்டு ஐம்பது வருஷத்துக்கு மேலான காங்கிரஸ் பத்தி நான் பேசுறேன். எனக்கு வயசு எத்தனை இருக்குன்னு நீங்க பாத்துங்க. ஐம்பது வருஷத்துக்கு மேலான காங்கிரஸ் கட்சியை பற்றி நான் பேசுகின்றேன், விமர்சனம் செய்கின்றேன். பல வருடக்கணக்கிலே ராஜாங்கம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கம்யூனிசத்தை விமர்சனம் செய்கின்றேன். மாற்று சக்தி என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதாவையும் விமர்சனம் செய்கின்றேன். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இவர்களை நாங்கள் விமர்சனம் செய்ய முடிகிறது என்றால் செய்யக்கூடிய தகுதி இந்த தேசத்திலே எஸ்டிபிஐக்கு மாத்திரம் உண்டு என்ற தைரியத்தில், துணிச்சலில், உறுதியில் இந்த விமர்சனத்தை நாங்கள் செய்கின்றோம். ஆக ஊழலை பற்றி பேசுவதற்கு சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுக்கு மாத்திரமே துணிவு உண்டு. இந்த தேசத்தை மாற்றி அமைப்பதற்கும் Social Democratic Party of India எஸ்டிபிஐக்கு தகுதி உண்டு என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு, தன்னலமற்ற சுதந்திரமான நிம்மதியான பாதுகாப்பை தருவதற்கு எங்களால் மாத்திரமே முடியும். தேர்தல் களத்திலே நாங்கள் கூறினோம், இலவசங்களை நாங்கள் தர மாட்டோம், மிக்சியை தருவோம் என்றோ, கிரைண்டரை தருவோம் என்றோ, மின்விசிறியை தருவோம் என்றோ, ஆடு மாடுகளை தருவோம் என்றோ Social Democratic Party of India சொல்லவில்லை. சுதந்திரத்தை இந்த தேச மக்களுக்கு தருவோம், அமைதியை இந்த தேச மக்களுக்கு தருவோம், பாதுகாப்பை இந்த தேச மக்களுக்கு தருவோம், நிம்மதியை இந்த தேச மக்களுக்கு தருவோம் என்றோம். அதையே மீண்டும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். நிச்சயமாக அது சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுக்கு மாத்திரமே உண்டு. ஆக அத்துணை மக்களும் கொள்கையற்ற கட்சிகளை புறந்தள்ளிவிட்டு கொள்கை குன்றுகளாக விளங்கக்கூடிய எஸ்டிபிஐ உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று மீண்டும் கூறி வாய்ப்பளித்த மாவட்ட தொகுதி நிர்வாகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, ஜெய்ஹிந்த்.